பருவமழை காலம் ஸ்டார்ட் ஆகி அங்கங்க மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழை காலம் அப்படின்னு பார்த்தாவே இந்த குழந்தைங்களும் பெரியவங்களும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு நோயா இருந்தாலும் வல்னரபிள் டு எ டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஈஸியா எந்த நோயா இருந்தாலும் எளிதில் வந்து இவங்களுக்கு வந்து பரவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். கை குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பிச்சு சின்ன குழந்தைங்க பெரும்பாலும் பலவீனமான கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கவங்க தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பெரும்பாலும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இந்த மழை காலங்கள் ஆரம்பிச்சிருச்சு. அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரியான நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு மேம்?
மழைக்காலம் அப்படின்னு வந்தாலே நம்ம எல்லாருக்கும் நம்மள அறியாம ஒரு சந்தோஷம் வந்துடும். நல்ல வெயில்ல இருந்து நம்ம தப்பிச்சோம், மழை பெஞ்சா லீவ் விடுவாங்க அப்படின்னு குழந்தைங்களுக்கு.
ம்
சோ எல்லாருமே ஒரு சந்தோஷம் வரும். இந்த சந்தோஷத்தையும் மீறி இந்த சீசன்ல சில குழந்தைங்களுக்கு, எஸ்பெஷலி 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு நோய்கள் அதிகம் வரக்கூடிய தன்மை உண்டு. காமனா காற்று மூலமா வரக்கூடிய நோய்கள், வைரஸ் தொற்று நோய்கள் ரொம்ப அதிகமா வரலாம். உணவு பழக்க வழக்கங்கள், தண்ணீர் மூலமா வர நோய்களும் ரொம்ப காமன். மூணாவதா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொசுக்கள் மூலமா பரவக்கூடிய நோய்கள் அடுத்தது காமன்.
ம்
ஈரப்பதம் அதிகமா இருக்கிறதுனால ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸும் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் காமன். நான் இன்னொன்னு என்ன பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஏற்கனவே உள்ள நோய்கள் அதிகமாகலாம். தும்மல், சளி, அலர்ஜினால வரக்கூடிய வீசிங், சீசன்னால வரக்கூடிய வீசிங், இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஏற்கனவே இருக்கும். ஆனா சம்மர்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருப்பாங்க. ஆனா வின்டர்ல அது அதிகமாகும்.
ம்
இதெல்லாம் கொஞ்சம் காமன். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வெளியில போய் விளையாட முடியாத ஒரு நிலைமையில வீட்டுக்குள்ளேயே அதிகம் மொபைல் வச்சு அதனால வர மனநோய்கள், பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் காமன் குழந்தைங்களுக்கு.
ம்
இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காத்து மூலமா வரக்கூடிய நோய்கள். இது வந்து மழைக்காலங்களில் ஏன் ரொம்ப காமனா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூல் ஏர்ல வைரஸஸ் அதிகமா பரவும். ரெண்டாவது சன்லைட் இல்லாததுனால இந்த வைரஸ்கள் தன்மையும் அதிகமா இருக்கும்.
ம்
மூணாவது வைரஸ் உருமாறிக்கிட்டே இருக்கும். போன வருஷமும் என் குழந்தைக்கு வந்துச்சு, இந்த வருஷமும் என் குழந்தைக்கு வருதே அப்படின்னு பார்த்தா வைரஸ் உருமாறுறது ஒரு காரணம். ரெண்டாவது 5 வயசுக்கு முன்னாடி நோய் எதிர்ப்பு சக்தி முதிர்ச்சி அடைஞ்சிருக்காது, அதனால அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப காமன். மூணாவது ஓவர் கிரௌடிங், ஒரே இடத்துக்குள்ள குழந்தைங்க அடைக்கப்பட்டிருக்கிறதுனால காற்று அதிகம் மூவ் ஆகாததுனால இதெல்லாம் ரொம்ப காமனா வரும்.
ம்
காமனா இது எப்படி வரும் அப்படின்னா தலைவலி, காய்ச்சல், உடம்பு வலி, தொண்டை வலி, சளி, தும்மல், இருமல், சில டைம் வாமிட்டிங், டயரியா இந்த மாதிரியான இருக்கும். இது நம்ம எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும். இந்த மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடி நல்ல சரிவிகித உணவு, காய்கறிகள், பழ வகைகள், கீரை வகைகள், எஸ்பெஷலி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி பழம், காமனா யூஸ் பண்ணக்கூடிய மிளகு, இஞ்சி, பூண்டு, மஞ்சள் தூள், இதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தினோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உணவு மூலமாவே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
ரெண்டாவது அந்த வயசு வரையும் அந்தந்த குழந்தைங்களுக்கு கரெக்டா தடுப்பூசி போட்டிருக்கோமா அப்படிங்கறதையும் நம்ம ஒரு தடவை வெரிஃபை பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் பண்ணிட்டு மூணாவதா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அடிக்கடி கை கழுவ சொல்லணும்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.